108 திவ்ய தேசங்களில் இங்கு மட்டும்தான் உப்பில்லா நிவேதனம். அது மட்டுமல்லாமல் திருப்பதி பெருமாளின் அண்ணனாக கருதப்படும் திருநாகேஸ்வரம் என்னும் ஊரில் அமைந்துள்ள ஒப்பிலியப்பன் திருக்கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இது போன்ற ஆன்மீகம் பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒப்பிலியப்பன் அல்லது திருவிண்ணகரப்பன். உற்சவர் யாருன்னா பொன்னப்பன். தாயார் யாருன்னா பூமாதேவி. இத்திருத்தலத்தின் தீர்த்தம் என்னன்னா அகோத்திர புஷ்கரணி. இத்திருத்தலம் அமைந்துள்ள இடத்திற்கு புராண பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா திருவிண்ணகரம். இந்த திருத்தலத்தை பேயாழ்வார், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் மங்களாசாசனம் பாடியிருக்கிறாங்க. அதே மாதிரி 108 திவ்ய தேசங்களில் இத்திருத்தலமானது 13வது திவ்ய தேசமாக விளங்குகிறது. இத்திருத்தலத்தின் வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. மகாவிஷ்ணுவின் மனைவியும் லட்சுமியின் ஒரு அம்சமான பூமாதேவி விஷ்ணுவிடம் என்ன கேட்குறாங்கன்னா, எப்போதும் மகாலட்சுமியை மட்டும் மார்பில் தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், எனக்கும் அந்த பாக்கியத்தை தாருங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது மகாவிஷ்ணு சொல்றாரு, நீ பூலோகத்தில் ஒரு ரிஷியின் மகளாக பிறந்து துளசி என்ற பெயரில் வளர்ந்து இந்த பேற்றை பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த சமயத்துல என்றும் 16 வயதுடைய மார்க்கண்டேய மகரிஷி மகாலட்சுமியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டி தவம் இருக்கிறாரு. லட்சுமியின் அம்சமான பூமாதேவி குழந்தை வடிவில் ஒரு துளசி செடிக்கு கீழே கிடப்பதை மகரிஷி பார்க்கிறாரு. தன் ஞான திருஷ்டியால் அவள் லட்சுமியின் அம்சம் என்பதை அறிந்து துளசி என்ற பெயர் சூற்றி வளர்த்து வருகிறார் மார்க்கண்டேய மகரிஷி. திருமண வயது வந்தபோது திருமால் என்ன செய்கிறார்னா, ஒரு முதியவர் வேடத்தில் சென்று அவரிடம் பெண் கேட்கிறார். மார்க்கண்டேயரோ அதற்கு சம்மதிக்கல. மேலும் என்ன சொல்றாருன்னா, சிறியவளான என் மகளுக்கு சாப்பாட்டில் சரியாக உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது, அப்படிப்பட்டவளை நீங்கள் மனம் முடிப்பது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது திருமாலோ விடுவதாக இல்லை. திருமால் அதுக்கு என்ன சொல்றாருன்னா, உப்பில்லாத சமையலாக இருந்தாலும் சாப்பிட்டு கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது மார்க்கண்டேய மகரிஷி தன் தவ வலிமையால் வந்திருப்பது திருமால் என்பதை உணர்ந்து தன் மகளை மணமுடித்து கொடுக்கிறார். உப்பில்லாத சாப்பாடு சாப்பிட ஒப்புக்கொண்டதால் உப்பிலியப்பன் என்றும், ஒப்பில்லாத பெருமையுடையவர் என்பதால் ஒப்பிலியப்பன் என்றும் திருநாமம் பெற்று இத்தலத்தில் மனைவியுடன் எழுந்தருளினார்.
துளசி தேவி அவர் மார்பில் துளசி மாலையாக மாறி நிரந்தரமாக தங்கினாள். இதனால்தான் எல்லா பெருமாள் கோவில்களிலும் துளசி மாலை பெருமாளுக்கு அணிவிக்கப்படுகிறது. இதுதான் இந்த தலத்தின் வரலாறு. ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. திருமால் மார்க்கண்டேயரிடம் ஒரு பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தன்று பெண் கேட்டு வந்தார். திருமணம் ஐப்பசி மாத திருவோணத்தன்று நடந்தது. இந்த நிகழ்வின் அடிப்படையில் இத்தலத்தில் ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரத்தில் திருமால் சன்னதியில் சாம்பிராணி தூபம் காட்டப்பட்டு அகண்ட தீபமும் வால் தீபமும் ஏற்றப்படுகிறது. இந்த விளக்கில் மகாலட்சுமி இருப்பதாக ஐதீகம். இந்த தீப தரிசனம் பார்த்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஆவணி திருவோணத்தன்று காலையில் பெருமாள் கருட வாகனத்தில் உதய கருட சேவை அருள்கிறார். இது இத்தலத்தின் பெருமை. இன்னொரு பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. இத்தலத்தில் சுவாமி பாதம் நோக்கி காட்டிய வலதுகையில் கீதை உபதேசமான மாம் ஏகம் சரணம் விரஜ என்று எழுதப்பட்டுள்ளது. இதற்கு என்னை சரணடைபவர்களை காப்பேன் என்று பொருள். நம்மாழ்வார் இவரை யாருக்கும் ஒப்பில்லாமல் உயர்ந்திருப்பவர் என்ற பொருளில் மங்களாசாசனம் செய்துள்ளார். அவருக்கு திருவிண்ணகரப்பன் அதாவது மூலவர், பொன்னப்பர் அதாவது உற்சவர், மணியப்பன், என்னப்பன், முத்தப்பன் என்று 5 கோலங்களில் திருமாலானவர் காட்சி கொடுக்கிறார். இவர்களில் முத்தப்பன் சன்னதி தற்போது இல்லை. மணியப்பன் சன்னதியில் சுவாமியுடன் சங்கு சக்கரம் அருகிலேயே இருப்பது விசேஷமான தரிசனம். இக்கோவிலில் நெய்வேத்தியங்கள் உப்பில்லாமலேயே தயாரிக்கப்படுகிறது. உப்புள்ள பண்டங்களை கோவிலுக்குள் எடுத்து செல்வது பாவத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. மார்க்கண்டேயர் வழிபட்ட தலம் என்பதால் இங்கு ஆயுள் விருத்தி ஹோமம் நடக்கிறது. இத்தலத்தில் உள்ள அகோத்திர புஷ்கரணி மிகவும் விசேஷமானது. இதற்கு இன்னொரு பெயர் உண்டு, பகலிரா பொய்கை. அதுக்கு என்ன பொருள்னா, இந்த குளத்தில் இரவு பகல் எந்த நேரமும் நீராடலாம் அப்படின்னு ஒரு பொருள். இது இந்த கோவிலோட ஒரு பெருமை. இன்னொரு பெருமை இருக்கு, அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. பொதுவாக பூமாதேவி பெருமாளுக்கு இடதுபுறத்தில் இருப்பாள். ஆனால் அவளை இங்கு திருமணம் முடித்த தலம் என்பதால் சுவாமிக்கு வலதுபுறத்தில் இருக்கிறாள். பூமாதேவி திருமாலுக்கு மார்க்கண்டேயர் மணம் முடித்து தந்த பொழுது ஒருபோதும் தன் மகளை விட்டு பிரியக்கூடாது என்று நிபந்தனை விதித்தார். எனவே பெருமாள் இங்கு தாயாருடன் இணைந்தே பவனி வருகிறார். இதான் இந்த கோவிலோட பெருமைகள். இந்த கோவிலோட பொதுவான தகவல் என்னன்னு பார்ப்போம் வாங்க.
இந்த தலத்திற்கு அருகில் நாகநாதர் கோவில், அதாவது ராகுஸ்தலம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த கோவிலானது அமையப்பட்டுள்ளது. அதே மாதிரி 108 திவ்ய தேசங்களில் இங்கு மட்டும்தான் உப்பில்லா நிவேதனம். திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு உண்டானது போல் இப்பெருமானுக்கு தனி சுப்பிரபாதம் உண்டு. இதுதான் இந்த கோவிலோட பொதுவான தகவல். இந்த கோவிலோட திருவிழாக்கள் என்னன்னு பார்ப்போம் வாங்க. புரட்டாசி, ஐப்பசி, பங்குனியில் பிரம்மோற்சவம். இதான் இந்த கோவிலோட திருவிழாக்கள். அதே மாதிரி இந்த கோவிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலை 6:30 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலை வேளையில் 4 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சனிக்கிழமைகளில் காலை 6 மணிக்கே திறந்துருவாங்க. மார்கழி மாதத்தில் காலை 5 மணிக்கு திறந்துருவாங்க. இந்த கோவிலோட முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா அருள்மிகு ஒப்பிலியப்பன் திருக்கோவில், திருநாகேஸ்வரம், கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். இந்த கோவிலோட வழித்தடம் எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பகோணத்துக்கு வந்துருங்க. கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் போகும் வழியில் கும்பகோணத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் திருநாகேஸ்வரம் அமைந்துள்ளது. பஸ்ஸில் போகிறீங்களா இருந்தால் அங்கே இறங்கினோடனே 100 மீட்டர் தொலைவிலேயே இத்திருத்தலமானது அமையப்பட்டுள்ளது. இந்த கோவிலோட பிரார்த்தனை என்னன்னு பார்ப்போம் வாங்க. இங்கு வேண்டிக் கொள்ள கணவன் மனைவிகளுக்கு இடையான மன ஒற்றுமை அதிகரிக்கும், சகிப்புத்தன்மை கூடும் என்பது நம்பிக்கை. அதே மாதிரி திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் திருமணமானது விரைவில் கைகூடும் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி ஆயுள் விருத்திக்காக இங்கு ஹோமம் நடைபெறுகிறது, அதுவும் மனசில் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த கோவிலோட பிரார்த்தனை. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ அனைவருக்கும் பிடித்திருக்கும் நம்புகிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீகம் பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.